ஒரு ஊரில் குமரன்னு ஒரு பையன் இருந்தான். அவங்க அப்பா அம்மா கூட அவன் வாழ்ந்து வந்தான். அப்போது அவங்க வீட்டுக்கு முன்னாடி மூணு பேர் வயசானவங்க வந்தாங்க. வந்து நாங்கள் உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு குமரனோட அம்மா உள்ளே வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த பெரியவரில் ஒருத்தர் சொன்னார், என் பேர் பணம், இவரோட பேர் வெற்றி, இன்னொருத்தரோட பேர் அன்பு. எங்கள் மூணு பேரில் யாராச்சும் ஒருத்தர் தான் உள்ளே வர முடியும். அதனால் நீங்கள் யார் உள்ளே வரணும்னு முடிவு பண்ணுங்க அப்படின்னு அந்த பெரியவர் சொல்ல, அதுக்கு குமரனோட அப்பா, நம்ம பணத்தையே எடுத்துக்கலாம், பணம் இருந்தால் வெற்றி தன்னால் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். குமரன் சொன்னான், இல்லைப்பா நம்ம வெற்றியை எடுத்துக்கலாம், வெற்றி நமக்கு கிடைச்சா எல்லாமே நமக்கு தன்னால் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான்.
அதற்கு அவங்க அம்மா சொன்னாங்க, இல்லைங்க, பணமோ வெற்றியோ வாழ்க்கை கிடையாது, அன்பு இருந்தால் தான் வாழ்க்கை அப்படின்னு. மூணு பேரும் அம்மாவோட முடிவையே ஏற்றுக்கிறாங்க.
அன்பு உள்ளே வரும் பொழுதே பணமும் வெற்றியும் கூடவே வந்தாங்க. அதுக்கு அந்த பெரியவர் சொன்னார், நீ பணத்தையோ இல்லை வெற்றியையோ கூப்பிட்டுருந்தா அவங்க மட்டும் வந்திருப்பாங்க, ஆனால் நீங்கள் கூப்பிட்டது அன்பு, அதனால் நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து வந்தோம் உள்ள அப்படின்னு சொன்னாங்க.